கடலென்ற புவி மீது அலையென்ற உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருதச் சுழிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடனென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்க ஒரு பயணம் அடைந்தேனே. தடம் என்ற நெடுதரையில் பந்த பாசம் எனும் தாவர பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமையனே வண்ணமாகி இடை நின்று கேளாது இருப்பது உன் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே என்னை இந்த தில்லைவாழ் நடராஜனே.
அண்ணா, நாடகம் எப்படி இருந்தது உங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய ஒப்பீனியன்.
எல்லாருமே சொல்லுங்க.
பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுல்ல? ரொம்ப நன்றி. இன்னொரு வாய்ப்பு தாங்க கண்டிப்பாக.
பெரியவெளிநல்லூர் கிராமத்தில்.
பெரிய வெளிநல்லூர் கிராமம். கிராம மக்கள் எங்களை நல்லபடியாக ஆதரித்தாங்க. உணவுலையும் எதுலேயுமே எங்களுக்கு குறை என்பதே கிடையாது. அந்த அளவுக்கு கவனிச்சாங்க. இந்த 3 பேர் தான் பார்த்துக்குங்க. ரொம்ப நன்றிண்ணா.